இந்த உலகை தன் வசம் வைத்து பல ஆயிரம் ஆண்டுகளாக ஆண்டவர்கள் என்ன செய்தார்கள்? மூவருக்கு ஏவல் செய்த, அதாவது பல கோடி அண்டங்களை கொண்ட பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் போன்ற மூவகை ஆன்மாக்கள் இந்த உலகத்தில் வேதங்களையும் சமயங்களையும் பல கடவுள் வழிபாட்டு தலங்களையும் உருவாக்கி நம்மை மாண்டு போக செய்ய வைத்தார்கள். அதுவும் வேதவியாசர் எனும் முனிவரை துணை கொண்டு அதன் வழி வந்த சித்தர்கள் பலர் சமஸ்கிருத வட வேதங்களை உண்மை என்று எண்ணி அதில் உரைத்த கற்பனை கலைகளாகிய யோகம், தவம், தியானம் போன்ற சாதனங்களை துணை கொண்டு அற்ப பிரயோஜனம் அடைந்து இறுதியில் தடைப்பட்டு நின்று விட்டார்கள். இறைவனை உண்மையாகவே அடைய விரும்பிய சில ஆன்மாக்களையும் இதுபோன்ற சாதனங்களை செய்ய தூண்டி மரணிக்க வைத்து விட்டார்கள். இந்த பேருண்மைகளை முதன் முதலில் இந்த உலகிற்கே உரைத்தவர் சிதம்பரம் ராமலிங்கம் எனும் திருவருட்பிரகாச வள்ளலார். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் இனி எல்லா உலகங்களிலும் வழங்கும். இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், அதாவது உண்மை கடவுளின் சம்மதம் என்று நமக்கு வெளிப்படுத்தியவர் வள்ளலார். சாதியும் சமயமும் மதமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்று கூறிய வள்ளலாரை தற்போது பல அன்பர்கள் முதுகில் குத்த நினைக்கின்றார்கள். ஆம், இது உண்மைதான். அவரின் கொள்கைகளை அழித்து சமயத்தை சுத்த சன்மார்க்கத்தில் கலக்க நினைக்கின்றார்கள். திருமந்திரம் எனும் நூல் திருமூலரால் எழுதப்பட்டது. ஆனால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வரும் திருமூலர் உண்மை கிடையாது, கற்பனை கதாபாத்திரம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் மாணிக்க வாசகரும் மனிதர் அல்லர், தத்துவங்கள். தேவாரம் திருவாசகம் எல்லாம் மேற்குறித்தவர்கள் பாடினவல்ல, சித்தர்கள் சில சித்திகளை குறித்து கற்பனையாய் செய்த சரித்திரம். மீண்டும் வாசிக்கிறேன். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் மாணிக்க வாசகரும் மனிதர் அல்லர், தத்துவங்கள். தேவாரம் திருவாசகம் எல்லாம் மேற்குறித்தவர்கள் பாடினவல்ல, சித்தர்கள் சில சித்திகளை குறித்து கற்பனையாய் செய்த சரித்திரம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வரும் திருமூலர் போன்ற கற்பனை கதாபாத்திரம் எப்படி திருமந்திரத்தை எழுதியிருக்க முடியும்? அப்படியே எழுதியிருந்தாலும் பல புராணங்களில் வரும் கதாபாத்திரத்தை மேற்கோள் காட்டி பாடியுள்ளது இந்த திருமந்திரம் போன்ற நூல்கள். இதனைதான் வள்ளலார் சாத்திர குப்பை என்று பகிரங்கமாக அறிவித்தார். உண்மையை கூறுவது போல் கூறி நம்மை பாதாள சவக்குழியில் தள்ளிவிடும். ஏனென்றால் அதில் கூறும் கலைகள் அனைத்தும் கற்பனையான பொய்கள் என்று அறிவித்து விட்டார் வள்ளலார். அதனால் சில அன்பர்கள் வேண்டுமென்று இருமாப்பு கொண்டு ஆணவ மலத்துடன் அபக்குவமாக திருமந்திரம் போன்ற சமய நூல்களை திருவருட்பாவுடன் இணைத்து சமயத்தை கலக்க நினைக்கின்றார்கள். அது ஒருபோதும் நடக்காது. ஏனென்றால் சுத்த சன்மார்க்கம் விளங்குவதற்கு இனி யாதொரு வட்ட தடையும் கிடையாது. இது கடவுள் சம்மதம்.